மாசம் மாசம் பதிலடி, சது பந்து சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியின் கிளை செயலாளர் மூலம் அனைத்து நிர்வாகிகளையும் சந்திக்கிற ஆலோசனை கூட்டம். நீங்க எதுவும் கேட்கணும்னா கேளுங்க.
சார், திமுக தரக்கூடிய நாலஞ்சு சீட்டுக்கு ஆசைப்பட்டு காங்கிரஸ் கட்சி தன்மானத்தை இழந்து திமுக கூட்டணியில இருக்கிறதா காங்கிரஸ் கட்சியே பேசிட்டு இருக்காங்க.
காமராஜர் பற்றி ஒரு விமர்சனம் வரும்பொழுது அதுக்கு வெகுண்டு எழ வேண்டிய காங்கிரஸ்காரர்கள் நீங்க சொன்னது மாதிரி எப்படியாவது சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், பாராளுமன்ற உறுப்பினர் ஆகணுங்கிற ஒரே காரணத்துக்காக திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சிட்டு இருக்காங்க. அதான் உண்மை. அவங்க காமராஜர் எல்லாம் மறந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது.
கடந்த நாலு ஆண்டுகள்ல செயல்படுத்தப்படாத உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழ்நாடு இந்த மாதிரி ஸ்கீம் எல்லாம் லாஸ்டா அவசரமா கொண்டு வரக்கூடிய அந்த பின்னணி என்ன?
மக்கள் அவரு திரு ஸ்டாலின் கூட இல்லைங்கிறதுனாலதான் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு அவரு கற்பனையாக பல செயல்பாடுகள்ல உருவாக்கி இயங்கிக் கொண்டிருக்காங்க. தேர்தல் வாக்குறுதிகளை கூட நிறைவேற்ற முடியாம மீண்டும் இருநூறு தொகுதியில ஜெயிச்சிருவேன், இருநூத்தி பத்து தொகுதியில ஜெயிச்சிருவேன்னு சொல்றதெல்லாம் அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றி கொள்வதுதான். இன்றைக்கு கூட்டணி கட்சியான திமுகவின் கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் பார்ட்டி தலைவர் சண்முகம் கிளியரா சொல்லியிருக்காரு, அன்னைக்கு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டு தான் நாம் மக்களை சந்திக்க செல்லணும், அப்படின்னா நம்ம மக்கள் சரியில்லைங்கிறத இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. அதனால உறுதியாக திமுக ஆட்சி முடிவுக்கு வரப்போவது உறுதி.
பிரதமர் நரேந்திர மோடியோட தமிழகம் வருகை குறித்து உங்களுடைய பார்வை?
முக்கியமான அரசு நிகழ்ச்சிகள்லையும் ராஜேந்திர சோழனின் நூ ஆயிரமாவது ஆண்டு விழாவிலும் கலந்து கொள்வதற்காக வந்து சென்றிருக்கிறார்.
திமுக என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, அதனாலதான் வந்து modi அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர்றாருன்ற மாதிரி திமுக உட்பட மற்ற எதிர்கட்சி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
திமுக தேர்தல் வர்றதுனாலதான் மகளிருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் எல்லா குடும்ப தலைவிக்கும் கொடுப்போம்னு சொன்னாங்க தேர்தலுக்கு முன்னாடி அவங்க தேர்தல் அறிக்கையில. ஆனா மூன்றாண்டு எல்லாரும் அழுத்தம் கொடுத்த பிறகுதான், எதிர்கட்சிகள் எல்லாரும் அழுத்தம் கொடுத்த பிறகுதான் தகுதியின் அடிப்படையில் இருந்தாங்க. குடும்ப தலைவிக்கு வேற என்ன தகுதி இருக்குன்னு தெரியல. இப்ப தேர்தல் நெருஞ்சதுன்னதும் எல்லாருக்கும் கொடுக்கப்படுங்கிறார்.
ஸோ இத்தனை நாள் வச்சிருந்த தகுதியினது அதனால இப்ப யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கடந்த ஒன்றரை ஆண்டா என்னமோ அதை கொடுக்கறத அதுலேருந்து அவங்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். அப்படி செஞ்சாங்கன்னா அவங்க உண்மையாக மக்களுக்காக செய்யறாங்கன்னு அர்த்தம். மற்றபடி மக்களை ஏமாற்றுவது ஏமாற்றி எப்படியாவது ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று திமுக இன்றைக்கு முழு முயற்சியில் இருக்காங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாருமே பிரதமரை போய் பார்த்தாங்க. நீங்க வரல, ஓபிஎஸ் வரல, என்ன காரணம்? நீங்க போறதுக்கு நேரம் கேட்டு
இல்லை, நான் ஏற்கனவே உங்கள் முன்னாடி சொல்லியிருக்கேன். நான் வந்து அமி மாண்புமிகு பிரதமர் அவர்களை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்கலன்னு சொல்லியிருக்கேன்.
சார், தென் மாவட்டங்களில் தொடர்ச்சியா சாதிய மோதல், நேற்று கூட திருநெல்வேலியில் ஒரு ஆணவ படுகொலை நடந்தது, இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த நான்கு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குது. குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல மாணவர்கள் வரை அந்த உணர்வு, தவறான உணர்வு இன்றைக்கு பெருகி பல்வேறு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வருது. இந்த ஆட்சி முடிவுக்கு வந்தால்தான் தமிழ்நாடு சகஜ நிலைக்கு வர முடியும்.
ஆனா முதலமைச்சர் ஒத்துக்கொள்ள மாட்டேங்காரு. ஒவ்வொரு தடவை கேட்கிறப்பெல்லாம் தான் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா ஒரு காவல்துறையை சேர்ந்த காவலருக்கே பூக்களை அருவாள் வெட்டி உள்ளது.
அதாவது அவங்க குடும்பத்துக்கு கொண்டே தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்க தவிர யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. இத மாதிரி சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறவங்க இதெல்லாம் அதை தடுக்கிற அதிகாரிகளை எல்லாம் கொலை செய்கிறார்கள், தாக்கப்படுகிறார்கள். இன்னும் காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகளே கொல்லப்படுகிறார்கள். இதுக்கு மேல சட்டம் ஒழுங்கு இந்த தமிழ்நாட்டில் மோசமாகி கொண்டிருக்கிறது என்பதற்கு உதாரணம் தேவையில்லை. முதல்வர் இன்னும் ஆறு மாதம் கழித்து தேர்தலுக்கு பிறகு எல்லாம் சரியாகிவிடும்.
தமிழகத்துல மூணாவது
அது அவருடைய விமர்சனம்.
தமிழகத்துல மூணாவது அணி
எல்லாம் வந்து என்ன கத்திரிக்காய் முத்துனா கடைக்கு வந்துதானே அவனை எதா இருந்தாலும் தெரிஞ்சு போயிடும்.
தமிழகத்துல மூன்றாவது அணி அமைவதற்கான வாய்ப்பு இருக்குதா? நேற்று ஓபிஎஸ் தரப்பு கூட விஜய் தரப்பை போய் பாக்குறதா ஒரு தகவல் ஒன்று
இல்ல, நீங்க தகவலின் அடிப்படையில சொல்ல எப்பொழுதுமே மூன்றாவது அணியோ நான்காவது அணியோ உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சார், மயிலாடுதுறை டிஎஸ்பி Sundaresan,
நான் யதார்த்தத்தை சொல்றேன்.
பிரதமர் வர பிரதமர் வர்றது வந்து திமுக கூட்டணிக்கான ஒரு வெற்றி வாய்ப்பை வந்து ஏற்படுத்துகிறது.
Mayiladuthurai
பிரதமர் வரவே நாங்கள் வரவேற்கிறோம் சொல்லி காங்கிரஸ் கட்சி சொல்றாங்க. தொடர்ந்து பொய்யா வந்து பிரதமர் தமிழகத்துல வந்தா சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாரு. எங்களுக்கான எந்த திட்டங்களையும் செய்யல, இது வந்து எங்களுக்கு வாய்ப்பு அமையுது அப்படின்னு சொல்லி திமுகவும் காங்கிரசும் சொல்லிட்டே இருக்காங்க.
காங்கிரஸ்காரர்கள் காமராஜரையும் மறந்துட்டாங்க, காந்தியும் மறந்துட்டாங்க. அதனால அவங்கள பத்தி திமுகவுடைய ஒரு பி டீமா தான் செயல்பட்டு இருக்காங்க. அதனால அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லி உங்க நேரத்தையே என் நேரத்தையே வீணடிக்க விரும்பலன்னு நினைக்கிறேன்.
sir Mayiladuthurai D S P Mayiladuthurai D S P விவகாரத்துல தொடர்ச்சியா தமிழக அரசு மௌனம் காத்துட்டு இருக்கு.
மீண்டும் தென் மாவட்டத்துல போட்டி
காவல்துறை தன் கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டுல வச்சிருக்க முதலமைச்சர் துறையில இருக்கிறாரு. சோ அந்த துறை என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அதுல அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அதுல உண்மை நிலவரம் என்னன்னு தெரியாம நம்மளா அது வாய் பிடித்ததுன்னு பேசக்கூடாது. எப்படி அதுல உண்மை வெளிப்பட்டு விடும்.
ஏடிஜிபி மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார். காவல்துறை உயர் பொறுப்பு இருக்கவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு.
வச்சிருக்காருங்க. அவர் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறத வைத்துக் கொண்டே நம்ம வந்து திரு டேவிட்சன் மேல வச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு நல்ல அதிகாரி, அம்மா அவர்கள் காலத்திலிருந்து நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இருக்கிறப்ப அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வர்றப்ப அதோட உண்மைத்தன்மை தெரியாம நம்ம பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அமமுக நிலைப்பாடு என்ன? எந்த தொகுதியில நீங்க முன்ன கேட்டிருக்கீங்க? எதில் போட்டியிட வாய்ப்பு இருக்குது?
எந்தெந்த தொகுதியில எல்லாம் அமமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கோ அந்த தொகுதியில எல்லாம் உறுதியாக எங்க கூட்டணியில நாங்கள் போட்டியிட்டு என்டிஏ கூட்டணி
என்டிஏ கூட்டணி தொடரும்.
மீண்டும் தென் மாவட்டத்தில் நீங்க போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
உறுதியாக போட்டியிடுவேன். எந்த தொகுதின்னு இன்னும் முடிவு செய்யல.
தென் மாவட்டங்களுக்கு மீண்டும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
தென் மதுரை மதுரையை சுத்தி உள்ளது எல்லாமே தென் மாவட்டங்கள் தானாக்கா.
சார், முக்கியமான கேள்வி, பாஜக கூட கூட்டணியில அதிமுக இருக்கு, அமமுக இருக்கு. ஒருவேளை தேர்தல் பிரச்சாரத்துல அதிமுக கூட சேர்ந்து பிரச்சாரத்துக்கு வாய்ப்பு கிடைச்சா பண்ணுவீங்களா?
அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில ஏற்கனவே இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரா உறுதியாக நான் சுற்றுப்பயணம் செல்வேன், அவர்கள் அழைக்கின்ற பட்சத்தில் சொல்லியிருக்கேன்.
சார், தமிழகத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுல எடப்பாடி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா முதல்ல அவர் பாஜக இருந்து அதிமுக மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ஒண்ணு மாத்திரம் தெளிவா இது, தேசிய ஜனநாயக கூட்டணி பலப்பட்டு வருவதனால திமுக, குறிப்பா முதல்வரும் அவரது மகன் உதயநிதி திரு உதயநிதி ஸ்டாலினும் மிகவும் அச்சப்பட்டிருக்கிறார்கள் என்பது மாத்திரம் தெரியுது.
தேசிய ஜனநாயக கூட்டணியில உள்ள கட்சிகள் வந்து ஒவ்வொன்றுக்கு ஒன்றும் சலசலப்போடு இருக்காங்க, யாரும் ஒற்றுமையா இல்ல அப்படிங்கிறத முன் வச்சுட்டே இருக்காங்க.
திமுக கூட்டணியில ஒண்டி ரொம்ப எல்லாம் அமைதி புறாக்கள்லாம் இருக்காங்களா என்ன? அங்கேயும் பல பிரச்சனைகள் இங்க ஓப்பனாவே வெளியில தெரியுது. எல்லாம் ஒரு ஆறு மாதத்துல எல்லாம் ஒரு சரிநிலைக்கு வந்து எந்தெந்த கூட்டணி எந்தெந்த கட்சிகள் உறுதிப்பட்டு உறுதியாக திமுகவை வீழ்த்துவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டு செயல்படும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லியிருக்காரு.
யாரு
திருமாவளவன் சொல்லியிருக்காரு. முந்தானத்து பேசும்போது கூட நான் முதல்வர் அவர்கள் எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை பேசும்போது இப்ப அந்த கூட்டணியில ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு.
அவரு எந்த அடிப்படையில பேசினாருன்னு தெரியாது. நண்பர் திருமாவளவன் அவர்கள் நீண்ட நாளாக அரசியல் உள்ளவர், சட்டமன்ற உறுப்பினரா பாராளுமன்ற உறுப்பினரா உள்ளவர். அவருக்கு முதல்வராகிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு தான் நானும் நினைக்கிறேன்.
சார், அரசியலுக்கு அப்பாற்பட்டு
நான் எதிர்கட்சியில் இருக்கிறதுனால ஒருத்தரை குறைத்து மதிப்பிடக்கூடாது. அவருக்கு ஒரு முதல்வராகக்கூடிய எல்லா தகுதிகளும் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
சார் அரசியலுக்கு அப்பாற்பட்டு முதலமைச்சர் உடல்நலம் குறித்து அமமுக சார் ஏதாவது விசாரிச்சீங்களா? தொலைபேசி தொடர்பு பேசுனீங்களா?
இல்ல இல்ல அவர்கிட்ட பேசல, நாங்க சம்மந்தமா அவர் விரைவில் நலம் பெற்று வரணும்னு நான் அறிக்கையை கொடுத்துருக்கேன்.
நீங்க முதல்வராக விருப்பப்படுறீங்களான்னு
அது எங்க கட்சியின் தொண்டர்களோ நிர்வாகிகளோ வைப்பாங்க. காலம் தான் எல்லாத்தையும் முடிவு செய்ய முடியும். சில பேர் சொல்ற மாதிரி காலம் தான் முடிவு செய்ய எல்லாத்தையும்.
ஒருவேளை தமிழகத்துல மூன்றாவது அமைஞ்சா யார் தலைமை
மூன்றாவது அணியா? இல்ல, வலுவான அணிங்கிறத மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். மூன்றாவது அணி தவெக தலைமையில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா நினைக்கிறேன். ஏன்னா அவரு உறுதியா இருக்கார்ல, தவெக தலைமையில தான் கூட்டணின்னு, அதை வைத்து சொல்றேன். அவருடைய அறிக்கைகளையும் வைத்து சொல்கிறேன். என்னங்க, அவங்க நான்கரை ஆண்டு ஆட்சிங்கிறது ஒரு பெரிய ஃபெயிலியரா இருக்கு. மக்கள் மத்தியில கடும் கோபம் இருக்கு. சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு. கஞ்சா போன்ற போதை மருந்து புழக்க வழக்கம் பட்டி தொட்டியெல்லாம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா சிறுமியிலேருந்து வயது முதிர்ந்த மூதாட்டி வரை இன்றைக்கு வன்கொடுமைக்கு ஆளாகி உயிர் துறக்கின்ற நிலைமை இருக்கு. அனைத்து தரப்பு மக்களுமே சாலைக்கு வந்து போராடுகின்ற நிலைமையில இருக்காங்க. இது ஒரு இதுவரை சுதந்திரம் அடைந்த பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சியை பார்த்ததில்லை என்கிற அளவிற்கு இந்த திமுக ஆட்சி போய் கொண்டிருக்கிறது. உறுதியாக இந்த ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும்.
எடப்பாடி திருநெல்வேலியில வந்து தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்காரு. உங்களுக்கு ஏதாவது அழைப்பு கொடுத்துருக்காங்களா? உங்களுக்கு ஏதாவது அழைப்பு ஏதாவது கொடுத்துருக்காங்களா? இது வரைக்கும் தேர்தல் சுற்றுப்பயணத்தை திருநெல்வேலியில தொடங்க இருக்கிறாரு.
உங்க அவர் திருநெல்வேலி வரப்ப தெரியும் உங்களுக்கு. அப்புறம்.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.